திரு எஸ்விபி அவர்கள் எழுதிய சபாஷ் பார்வதி. சபேஷன் கெஞ்சி கூத்தாடியாவது பார்வதியை அழைத்து கொண்டு வந்துவிட வேண்டுமென்று ரொம்ப தீவிரமாக இருந்தான். செக்ரட்டரியின் பெண்ஜாதி கொடைக்கானல் போய் பாதிரி காடஸிடத்தில் நடந்தது எல்லாம் வேடிக்கையாக சொல்லி சிரித்தாள். பார்வதி செய்தது ரொம்ப பிசகென்றும், புருஷன் வந்து கூப்பிட்ட போது அவள் போய் இருக்க வேண்டும் என்றும், பிறர் எவ்விதமான தப்பு செய்திருந்த போதிலும் மன்னித்து அன்பு காட்ட வேண்டியதுதான் ஜீவகோடிகளின் தர்மம் என்றும், அதைத்தான் இயேசு கிறிஸ்து போதித்தார் என்றும் நீண்ட ஒரு கடிதம் பாதிரி காடஸிடமிருந்து பார்வதிக்கு வந்தது. புருஷன் மறுபடி வந்து கூப்பிட்டால் போக வேண்டியதுதான் என்று திட எண்ணம் கொண்டாள். கொஞ்ச தினங்களுக்கெல்லாம் புருஷனும் வந்தான். பிகுவை அதிகமாக தளர்த்தி விடாமல் அவனுடன் புறப்பட்டு பார்வதி சென்னை பட்டணம் வந்து சேர்ந்தாள். வருகிற வழியில்தான் மாமியார் வீட்டில் இனி நடந்து கொள்ள வேண்டிய முறையை ரொம்பவும் சிந்தித்து திடப்படுத்தி கொண்டாள். கொட்டினால் தேள், கொட்டாவிட்டால் பிள்ளை பூச்சி. வீட்டில் அவர்களுக்கு என்ன அதிகாரம்? நாம் அதிகார தோரணையிலிருந்து அவர்களை அடக்க வேண்டும். நம் சொரூபத்தை காட்டினால்தான் அவர்கள் அடங்குவார்கள். எதற்காக பயப்பட வேண்டும்? வந்த சண்டை வரட்டும். சல்லிசா இல்லாவிட்டால் அவர்கள் வெளியே போகிறார்களா, நான் வெளியே போகிறேனா என்று பார்ப்போம் என்று சபதம் எடுத்துக்கொண்டாள். வீட்டிற்குள் வந்ததும் அதிகார தோரணையோடு உள்ளே நுழைந்தாள். புருஷன் ஜட்கா வண்டிக்காரனோடு ஏதோ சண்டை போட்டு கொண்டிருந்தான். அவனோடு சண்டை என்ன, இரண்டானா கொடுத்தால் போகிறான், கொடுத்தனுப்புங்கள் என்று பார்வதி உள்ளிருந்து இறைந்தாள். அம்மா சௌக்கியமா இருக்கிறார்களா? அக்கா சௌக்கியமா இருக்கிறார்களா? நீங்கள் அடித்து துரத்தி விட்டாலும் நான் மறுபடி வந்துவிட்டேன் என்றாள். அவர்களுக்கு நமஸ்காரம் எல்லாம் செய்யவில்லை. ரயிலில் அசாத்திய கூட்டம், ரொம்ப அலுப்பாய் இருக்கிறது. சீக்கிரம் சாதம் போட்டீர்களானால் சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் படுத்தால் தான் உடம்பு சரிப்படும் என்றாள். பார்வதி போடும் தடபுடல் தோரணைகளை கண்டு தாயாரும் அக்காளும் பிரமை கொண்டு மலைத்து நின்று விட்டார்கள். அதோடு அவர்கள் இடுப்பு ஒடிந்து விட்டது. மறுநாளே வீட்டு அதிகாரத்தை பார்வதி தானாகவே எடுத்துக்கொண்டு விட்டாள். சாப்பிட்டு விட்டு நான் பெரியம்மா வீட்டிற்கு போய் வருகிறேன். அம்மா வர சாயந்தரம் சாயந்தரம் நாலு மணி ஆகும். அதற்குள் பால்காரன் வந்தால் ஒரு அழாக்கு கூட வாங்கி வையுங்கள் என்றான். குடும்பம் இந்த ரீதியில் கொஞ்ச நாள் நடந்து வந்ததில் அபயத்துக்கும் அபிதத்துக்கும் இதுவே சகஜமாகிவிட்டது. இப்போது அபயமும் அபிதமும் பார்வதியை தினமும் முகஸ்துதி செய்து வருவதற்கு அளவே இல்லை. அதுதான் நல்லபடி பிழைப்பதற்கு வழி என்று கண்டு கொண்டார்கள். தொடரும்.